வணக்கம். மருது சகோதரர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஆங்கிலேயரை பொறுத்த வரைக்கும் மருது சகோதரர்கள்ட்ட எந்த ஒரு வேலையும் நம்ம வச்சுக்க கூடாது, அவங்க கிட்ட எந்த ஒரு சம்பவத்தையும் நம்ம நிகழ்த்தணும்னு நினைக்கவே கூடாது அப்படிங்கிறத ஆங்கிலேயர்களோட எண்ணமா இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா, நம்ம போய் அடிச்சோம் அப்படின்னா அவங்க திருப்பி அடிப்பாங்க. திருப்பி அடிச்சா வலி நம்மளால தாங்க முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? வரி கேட்டு பார்ப்போம், கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்காட்டி விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில தான் நம்ம ஆங்கிலேயர்கள் இருந்தாங்க. ஆனாலும் ஏன் திருப்பி வந்து ஆங்கிலேயர்கள் வந்து மருது சகோதரர்கள் மீது போர் தொடுக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம பார்க்க போறோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் இறந்ததுக்கு அப்புறமா ஊமைத்துரை வந்து நம்ம மருது சகோதரர்கள்கிட்ட வந்து அடைக்கலம் புகுறாரு. ஆங்கிலேயர்கள் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஊமைத்துரை என்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க உங்களை விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், நம்பி வந்து அவங்களை எப்படி காட்டி கொடுக்குறது, இனிமேல் நாங்க அவரை காட்டியும் கொடுக்க மாட்டோம், அவர்கிட்ட உங்களை ஒப்படைக்கவும் மாட்டோம், தயவு செய்து இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிருங்க, இல்லை அப்படின்னா மிக பெரிய பின் விளைவுகளை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மிரட்டி அனுப்பிடுறாங்க ஆங்கிலேயர்களை. அதுக்கப்புறம் பல்வேறு விதமான போர்கள் நடக்குது. கிட்டத்தட்ட 150 நாட்கள் இந்த போர்கள் நீடிச்சு நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களும் அடிக்கிறாங்க, அவங்களும் அடிக்கிறாங்க, அந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே வந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல நம்ம மருது சகோதரர்கள் என்ன ஆகுறாங்க, ஒரு பக்கமா போய் பதுங்கி இருந்துடுறாங்க. அப்படி பதுங்கி இருந்தவங்களை போய் தாக்க போனாலும் அந்த இடத்துல என்ன பண்றாங்க, திருப்பி தாக்கிட்டு அந்த படையை அழிச்சிட்டு அடுத்த இடத்துக்கு போயிடுறாங்க. இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்த இடத்துக்கு போய்கிட்டே இருக்காங்க. இவங்களை பிடிக்கவே முடியல. ஆங்கிலேயர்களுக்கு வந்து ரொம்பவே கவலையா போயிருது. இவங்களை விட்டு வச்சோம்னா இவங்க என்னைக்காவது திரும்பி வந்து நம்மளை கொன்றுவாங்க, இவங்களை எப்படியாவது கொல்லணுமே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்க அந்த சமயத்துல உடையான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர்ட்ட போய் ஐடியா கேட்கறாங்க. அவர் மருது சகோதரர்களுக்கு நிறைய தெரிஞ்சவர் தான். அந்த உடையான் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த காளையார் கோவில் இருக்கக்கூடிய ஒரு ராஜகோபுரம் இருக்கு, இந்த ராஜகோபுரத்தை இடிச்சிருவேன்னு சொல்லி நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா மருது சகோதரர்கள் வந்து முன்னாடி வந்து நிற்பாங்க. ஏன்னா இது பெரிய மருது ஆசை ஆசையா கட்டின ஒரு ராஜகோபுரம், அதனால என்ன பண்ணுங்க, நீங்க கண்டிப்பா வந்து இந்த கோபுரத்தை இடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. இந்த மாதிரியான ஒரு விஷயத்த, ஒரு துரோகத்தை அந்த உடையான் அப்படிங்கிறவர் பண்றாரு. அப்படி இருக்க அந்த சமயத்துல இவங்க வந்து தண்டோரா போடுறாங்க. யாரு? ஆங்கிலேயர்கள் வந்து தண்டோரா போடுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி தண்டோரா போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நாங்க வந்து ராஜகோபுரத்தை இடிக்க போறோம், தயவு செய்து மருது சகோதரர்கள் எங்க இருந்தாலும் திரும்பி வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப மருது சகோதரர்கள் மூலமா வந்து ஒரு தண்டோரா வருது. நீங்க உங்களுக்கு தேவை என்ன, எங்களோட உயிர் தானே, தயவு செய்து அதை கூட எடுத்துக்கங்க, அந்த ராஜகோபுரத்தை விட்டுருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தண்டோரா வருது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, 23 பீரங்கிகளை கொண்டு வந்து அந்த ராஜகோபுரத்தின் முன்னாடி, அதாவது நம்ம பெரிய மருது கட்டினா அந்த கோவிலுக்கு முன்னாடி நிப்பாட்டிடுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே பெரிய மருதும் சரி சின்ன மருதும் சரி அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. தயவு செய்து ராஜகோபுரத்தை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க.
சண்டைனா நேருக்கு நேரா மோதணும். ஒருத்தவங்களை பிடிச்சி வச்சுக்கிட்டு இவங்களை கொன்னுருவேன், நீ எனக்கு இதை பண்ணு அப்படின்னு சொல்லி சூழ்ச்சி பண்ணி பண்றதுதான் எப்பயுமே ஆங்கிலேயர்களோட வேலையா இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ராஜகோபுரத்தை நான் இடிச்சிருவேன், இல்லாட்டி அப்படி இடிக்காம இருக்கணும்னா நீங்க வந்து எங்கள்கிட்ட சரணடைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனாலதான் நம்ம மருது சகோதரர் அங்கிருந்து வந்திருக்காங்க. நம்ம சினிமாவில் நிறைய சினிமாவில் பார்த்துருப்போம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன பிள்ளைய பிடிச்சி வச்சுக்கிட்டு ஹீரோ வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க, நான் இவளை கொன்றுவேன், நீ வந்து சரணடைஞ்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் ஹீரோ என்ன பண்ணுவாரு, அந்த குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து சரணடைவார் இல்லையா? அந்த மாதிரி தன் ஆசை ஆசையா கட்டின அந்த ராஜ கோபுரத்தை எதுவுமே பண்ணிடக்கூடாது, எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து சரணடைஞ்சிருக்காங்க. இவங்க நேருக்கு நேரா மோதி அவங்களை ஜெயிக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அது என்னைக்குமே நடந்திருக்காது. அதனால இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி தான் அவங்களை கைப்பற்றணும் அப்படின்னு நினைச்சு அதே மாதிரி அவங்களும் சரணடைஞ்சிடுறாங்க. சரணடைஞ்ச அந்த சமயத்துல நம்ம மருது சகோதரர்களோட சொந்தக்காரங்க, அவங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க இப்படி சொல்லி கிட்டத்தட்ட 514 பேரையும் அங்கிருந்து கூட்டிட்டு வந்து என்ன பண்றாங்க, மருது சகோதரர்கள் முன்னாடி நிப்பாட்டுறாங்க. அதாவது அவங்க சொந்தக்காரங்க, அவங்க ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், இப்படி யாருமே இந்த மண்ணுல இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு எண்ணம். யாராவது ஒருத்தர் இருந்துட்டாலும் பழி வாங்கணும்னு சொல்லி திரும்பி வந்து நம்மளுக்கு தான் பிரச்சனையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரத்தை திருப்பத்தூர் மண்ணில நிகழ்த்துறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த திருப்பத்தூர் அப்படிங்கிறது சென்னை பக்கத்துலயோ இருக்கக்கூடிய அந்த திருப்பத்தூர் கிடையாது, நம்ம சிவகங்கையில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் தான். கிட்டத்தட்ட 514 பேரையுமே மருது சகோதரர்கள் முன்னாடியே நிக்க வச்சு ஒவ்வொருத்தரோட தலையும் தனித்தனியா வெட்டி எடுக்கிறாங்க. இந்த கொடூரமான காட்சியை பார்த்த மருது சகோதரர்களுக்கு இன்னுமே ரத்தம் கொதிச்சு எழுந்து இவங்களை ஏதாவது பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனா அந்த ராஜகோபுரத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதனாலேயே அவங்க அப்படியே நின்றுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, 514 பேரையும் கொடூரமா ஆங்கிலேயர்கள் கொலை பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் மருது சகோதரர்கிட்ட வந்து கேட்கிறாங்க, உங்களோட கடைசி ஆசை ஏதாவது இருந்தா நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் பெரிய மருது சொல்றாரு, நீங்க இப்படி 514 பேரை வெட்டினீங்கல்ல, இவங்களை என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், இவங்களோட தலையை தனியா உடம்பு தனியா நாங்க புதைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன் தலை தனியா உடம்பு தனியா புதைக்கிறாங்க அப்படின்னா, மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து எழுந்து வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு முட்டாள்தனமான பயத்தினாலதான். அதாவது தலையை தனியா உடம்பு தனியா பிரிச்சதுக்கு அப்புறமும் கூட சேர்ந்து வந்து சண்டை போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு மிக அச்சத்துல இருந்திருக்காங்க ஆங்கிலேயர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க மருது சகோதரர்கள்லாம் அவங்களோட கூட்டத்துல இருக்க எல்லாருமே வந்து ஒரு சில மூலிகைகள் வச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு புண்ணு ஆச்சு அப்படின்னா அந்த மூலிகையை தடவுவாங்க, அது டக்குன்னு ஆறிடும். அந்த மாதிரி தலையை ஒட்ட வச்சு திருப்ப கொண்டு வந்து இவங்களை சண்டைக்கு விட்டாங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால தலை தனியா உடம்பு தனியா இவங்களை புதைச்சிடறதா நல்லது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தனித்தனியா புதைச்சிட்டாங்க. அப்ப மருது சகோதரர்கள் கேட்கறாங்க, இவங்களை எதுக்கு தனித்தனியா புதைச்சிங்க அப்படின்னு சொல்லவும், இந்த மாதிரி காரணம் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் சொல்லவும், அப்ப என்ன சொல்றாரு பெரிய மருது அப்படின்னா, என்னோட தலையை அந்த ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, அது பக்கத்துல போய் நீங்க புதைச்சிருங்க, இந்த என்னோட உடம்பு வேணா நீங்க திருப்பத்தூர்லயே புதைச்சிருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த பெரிய மருது சொல்றாரு. அப்ப சின்ன மருதுக்கு வந்து அந்த மாதிரியான எந்த நிபந்தனையும் இல்லை. அப்ப அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து தூக்குல போட்டு அவங்க தலையை என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய மருதோட தலையை வெட்டி கொண்டு வந்து அந்த ராஜகோபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சிடுறாங்க. உடம்ப வந்து திருப்பத்தூர்லயே புதைச்சிடுறாங்க. இதனாலதான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்டோபர் 24 வந்து திருப்பத்தூர்ல நடக்கப்பட்ட படுகொலைக்கும் அங்க வந்து சின்ன மருது அரசு விழா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப 27ஆம் தேதி தான் இந்த தலையை கொண்டு வந்து இந்த இடத்துல புதைக்கிறாங்க. எங்க? அந்த ராஜகோபுரத்து பக்கத்துல. அப்ப அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்டோபர் 27ஆம் தேதி பெரிய மருதோட குரு பூஜை விழா நடக்குது. இதனாலதான் இது தனித்தனியா அந்த அரசு விழா குரு பூஜை விழா அப்படிங்கிறது தனித்தனியா நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி மிக கொடுமையான ஒரு கொடூரத்தை நிகழ்த்தி தான் மருது சகோதரர்களை கொன்னு இருக்காங்க. துரோகிகளோட உதவியோட இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு நம்ம கேட்கிறப்ப நமக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிர்ச்சியா இருக்கு, ரொம்ப கோபம் வருது ஆங்கிலேயர்கள் மேலையும் அந்த துரோகிகள் மேலையும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதெல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்க போறோம். அடுத்தடுத்த வீடியோல இந்த திருப்பத்தூர்ல நடந்த இந்த மருது சகோதரர்களுக்கான ஒரு கொடூரமான தண்டனை, அந்த சுத்தி இருந்த மக்களுக்கான ஒரு கொடூரம் நடந்திருக்கு இல்லையா, இதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோ பத்தின உங்க கருத்தை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.